தமிழ் போர் ஊடகத்தில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு போய்க்கடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நமது சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் உதவலாம். எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஒரு வியாபாரிகள் சங்கம் சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வியாபாரி சங்கத்தின் மூலமாக என்னென்ன ஒரு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம வியாபாரி சங்கத்தினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளர் ஐயா ஆல்பர்ட் அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் நம்ம பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, நாம் தமிழர் கட்சியில் முதல்ல இணைஞ்சு இப்போ இருக்கக்கூடிய இந்த குனியமுத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வார்டு மெம்பராக கூட நீங்கள் போட்டிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் ஒரு காரணமாக கூட நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வியாபாரிகள் சங்கம் அப்படிங்கிற ஒன்று உங்களுக்கு தேவையா? எதனால் அது தேவைப்பட்டது? என்ன வியாபாரிகள் சங்கம்?
என்ன வியாபாரிகள் சங்கம்னா, வியாபாரிகளுக்குன்னு ஒரு லைசன்ஸ் எடுக்க போனாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, லஞ்சம் கொடுத்து தான் 10 ரூபா, அதாவது 1000 ரூபாய்க்கு 3000 ரூபா கொடுத்து தான் அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு.
ம் ம்
ஒரு லைசன்ஸ் எடுக்க போனாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சும்மா கூட ஒரு பொய்யா கூட ஒரு இதை போடுறாங்க கேட்டிங்களா?
இப்போ ம்
அப்பவும் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட இல்லை, நம்ம அதில் முட்டி மோதுற மாதிரி இல்லை. ஏன்னா வியாபாரிகள் எல்லாருமே தனித்தனியாக இருக்கிறோம்.
ம்
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ எந்த வியாபாரி சங்கமும் இந்த முனைப்போடு செயல்படுறதில்லை.
சரி பண்ணலாம்.
ஏன்னா காரணம் என்னென்னா, தனியாக ஒரு குழுவாக வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு 10 100 பேர், 200 பேர், ரெண்டு இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஒரு அமைப்பு சார்ந்திருக்காது, ஒரு கட்சி சார்ந்திருக்காது. இது நாம் தமிழர் கட்சி சார்ந்திருக்கும்போது நம்ம எதை வேணாலும் செய்யலாம் தாராளமாக.
ம் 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 இப்போ இந்த வியாபாரிகள் சங்கம் அப்படிங்கிறீங்க. இந்த வியாபாரிகள் சங்கம் அப்படிங்கும்போது இந்த எந்தெந்த வியாபாரத்தை சார்ந்து இது வருதுங்க? இது மளிகை கடை இந்த மாதிரிலாம் என்னென்ன ஒரு வியாபாரி வருது?
இப்போதைக்கு நம்ம என்னோட இணைப்பில் வந்து இருக்கிறது மளிகை கடை தான்.
மளிகை கடை.
மளிகை கடை தான். மளிகை வியாபாரிகளினுடைய சங்கமாக தான் நாம் தமிழர் வியாபாரி சங்கம் அப்படிங்கிறது நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓஹோ, அப்போ மளிகை கடை இப்போ இந்த சந்தையில் போயிட்டு அந்த வியாபாரம் பண்ணுறது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் ஒரு வியாபாரம் பண்ணுறது அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து ஒன்லி மளிகை கடை மட்டும்தான் நீங்கள்.
இல்லை, மளிகை கடை தான் நம்ம வச்சுருக்கோம். அவங்க விரும்பினா வரலாம்.
இப்போ வந்து நீங்கள் வியாபாரிகள் சங்கம் ஆரம்பித்து எத்தனை நாட்கள் ஆச்சு?
நான் ஆரம்பித்து ஒரு 15 நாள் ஆச்சு.
15 நாளுக்கு. எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது? எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க நம்ம?
இல்லை, நான் முதல்ல இணைச்சிக்கிட்டு தான் ஆரம்பித்தேன்.
ம் ஆஹா.
முதல்ல ஒரு 100 பேர்கிட்ட நான் கருத்துக்கள் கேட்டுட்டு தான் அதை ஆரம்பித்தேன்.
ம். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் அதில் குரல் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வியாபாரிகள் சங்கத்தில் வந்து இணைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
எல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இப்போது வந்து பார்த்திங்கன்னா 100 பேர் பக்கம் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ம்.
வேறு என்ன ஒரு பிரயோஜனமெல்லாம் இருக்குங்க? இப்போ வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா நலிந்த வியாபாரிகள்னு இருப்பாங்க. இப்போ மளிகை கடை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு விலைவாசி ஏறும். இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு உங்கள் சங்கத்தின் மூலமாக வேறு ஏதாவது ஒரு திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. இந்த கரண்ட்டு பில்லை ஏற்றிட்டாங்கன்னு வைங்களேன்.
ம் ம்
இந்த கரண்ட்டு பில்லை ஏற்றுனதுக்கு யாருமே கண்டிக்கலை.
ம்
இப்போ வியாபாரி சங்கத்து சார்பில் இப்போ நாங்கள் கண்டிப்போம்.
ம்
இப்போ எங்களுக்கு பாதிக்கப்படுது இல்லை.
ம்
அவன் அந்த 7% லாபத்தை தான் கொடுப்பான் மளிகை வியாபாரிகளுக்கு.
ம். ஆமாம்.
இப்போ இந்த ஒரு சோப்பு ஐட்டம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7% தான் லாபம் கொடுக்குறான், இல்லை 8% கொடுக்குறான்னு வைங்களேன்.
ம்
அந்த 8% 10 வருஷத்துக்கு முன்னால் அந்த 8% தான் கொடுத்தான்.
ம் ம்
இப்போ இந்த கரண்ட் பில்லு, வாடகைகள், சம்பளங்கள் எவ்வளோ ஏறிக்கிட்டு இருக்குது, என்ன அந்த 8%ல் தான் நிற்கிறான். ஏன்னா எந்த வியாபாரியும் கேட்குறது இல்லை, அவங்களுக்கு அந்த அவசியமும் இல்லையே நம்ம தெரில.
ம் ம் ம்.
ஆனால் எங்களுக்கு அது அவசியப்படுது. சாதாரண
ஆனால் நீங்கள் இதை வந்து முறையிட்டிருக்கீங்களா? இதை கேட்டிருக்கீங்களா? யாரிடம் கேட்டிருக்கீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து நம்மள்ட்ட வியாபாரிகளுக்குள்ளே நாங்கள் பேசிக்குவோம். நம்ம ஒரு அமைப்பு சார்ந்து அதில் நின்னா தானே அதை பற்றி பேச பண்ண முடியும்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி இருக்குது, நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யணும்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம அதில் இருக்கணும்.
ம்.
நம்ம தனித்தனியாக நின்றுக்கிட்டு இது பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இதை வந்து வியாபாரி சங்கத்தை நம்ம ஆரம்பிச்சது.
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ இந்த வியாபாரிகள் சங்கத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு நபர்கள் தான் சேரணுமா? இது எப்படி ஒரு வயது வரம்பு ஏதாவது இருக்குங்களா? எப்படி இதில்?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
வியாபாரிகள் வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க எல்லாருமே ஒன்று சேரலாம்.
யார் வேணும்னா? ம் ம். அதனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதில் இணைஞ்சிருக்கணுங்களா எப்படிங்க அது?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்
எந்த கட்சியில் சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றும் தவறு கிடையாது.
ம் ம்.
நம்ம வியாபாரி கட்சி, அவர் இந்த கட்சியில் இருக்கார் இந்த கட்சியில் இருக்காருங்கிற கணக்கெல்லாம் கிடையாது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி வியாபாரிகள் சங்கம்னால நம்ம இருக்குது.
ஆமாம், அது வந்து நாங்கள் அதனுடைய பிடிப்பு தான்.
அது நம்ம அதில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும்தானே இருக்க முடியும்.
நாம் தமிழர் கட்சி தான் எதுக்கும் குரல் கொடுக்கும். முதல்ல ஒரு வியாபாரி பிரச்சனையாக இருக்குது, அதுக்கே கூப்பிட்டா வர்றது நாம் தமிழர் கட்சி தான் வரும், மற்ற எந்த கட்சியும் வராது.
ம் ம். அதாவது வேறு யாராவது வியாபாரிகள் யாராவது இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சுக்கிட்டாலும் அவங்க கட்சி இல்லைன்னாலும் அவங்களுக்காக நீங்கள் குரல் கொடுப்பதற்கு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வியாபாரிகள் சங்கம் தயாராக இருக்குது அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம கட்சியில் நம்ம சங்கத்தில் சேர்ந்தால் போதும், சேர்ந்து நம்மளோட சேர்ந்து இருந்தாலே போதும்.
கண்டிப்பாக.
அது அவங்க இவங்கள பாகுபாடெல்லாம் கிடையாது.
ம்
அது எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, கட்சியிலே இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூட வந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்தாகணும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நாம் தமிழர் கட்சி வியாபாரிகள் சங்கம் மூலமாக நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து போராடி ஏதாவது குறை இருந்தாலோ வேறு ஏதாவது அரசாங்கத்தில் முறையிடணுமோ இல்லை ஒரு வியாபாரிகள் அந்த கடைக்கு ஏதாவது ஒரு இப்போ லோன் வாங்கி அதை ஏதாவது கட்ட முடியலனாலோ ஒரு லோன் இந்த பிரச்சனையோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தலையிட்டு அதில் ஒரு உதவியெல்லாம் நீங்கள் செய்வீங்க இல்லைங்களா?
அந்த ஆமாம் ஆமாம், தலையிடும் தலையிடும். ஆமாம் ஆமாம், நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்வோம்.
ம் ம்
அந்த வேலையெல்லாம் நம்ம செய்வோம். அதுக்காகத்தான் நம்ம அதை ஒற்றுமையாக நிற்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டு செய்கிறது.
ம் ம் இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் தொழிலாளர்கள் சங்கம்ன்ட்டு ஒன்று இருக்குது. இந்த தொழிலாளர் சங்கத்தை கூட இந்த வியாபாரிகள் சங்கம் எப்படி இணைந்திருக்குமா, இல்லை அதுவும் குரல் கொடுப்பதற்கு இதாக இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க?
இதோட அது இணைஞ்சு தான் இருக்கும்.
இப்போ
போயிட்டுருக்கு, மக்கள்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க. யாரை வாயெடுத்து யார்கிட்ட கேட்டாலும் நாம் தமிழர் கட்சி சீமான் தான் பரவாயில்ல, சீமான் தான் சரியான ஆளுன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
கடைசி நேரத்தில் இந்த காசு போய் மனசை மாற்றிடுது, மக்கள் மாறிடுறாங்க.
ம்
என்ன சிந்தனையில் இருக்காங்கன்னு தெரில.
ம் காசு காசு மனத்தையும் குணத்தையும் மாற்றிடுறது அப்படிங்கிறது.
ஆனால் மாறுவாங்க மாறுவாங்க, ஆனால் மாறுவாங்க, கண்டிப்பாக மாறுவாங்க. ஏன்னா இப்போ இந்த ஓட்டு போட்டதுக்கப்புறம் இப்போ எதுவுமே மாறலை.
ம் ம்
இந்த எலெக்ஷனில் இந்த எம்பிக்கு ஓட்டு போட்டாங்க, சும்மா தான் உட்காந்துருக்காங்க, எதுவுமே பண்ண போகிறதில்ல.
ம் ம்
இதே நாம் தமிழர் கட்சியில் 2 எம்பி இருந்தால் 2 எம்பி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அங்கே குரல் கொடுத்துட்டு இருப்பான்.
ம்
ஆனால் இவங்க அந்த குரலே கிடையாது. இவங்களுக்கு வேலையே வேறு எந்த வேலை, அங்கே போய் உட்காரணும், மாதம் மாதம் சம்பளத்தை வாங்கணும், அதுக்குள்ள கோட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
என் தொகுதிக்கு இவ்வளோ கோட்டைன்னு அதை வாங்கிக்கிட்டு வர வேண்டிய வேலை தான், வேறு எந்த வேலையும் செய்யலை. செய்யவும் இல்லை, செய்யவும் மாட்டாங்க. அவங்க செய்யணும்னு அவசியமும் இல்லை.
ம்
ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குகிறோம், அதுக்கப்புறம் அதை ஏன் போய் பார்த்துக்கிட்டு?
ம் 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 ம்
இப்போ சீமான் வந்து காசு கொடுக்குறது இல்லை, கொள்கை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
அது சொன்னாலும் செய்து தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு அப்படி இல்லை. இந்த தாட்டி இப்போ ஓட்டுக்கு 1000 கொடுத்தோமா, அடுத்த தாட்டி 2000 கொடுத்தா வேலை முடிஞ்சுது, இந்த மக்களும் பாவம் புரியாத மக்கள் ஓட்டை போட்டு போயிடுவான்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனால அவங்க கதை அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பாக.
கேட்டிங்களா?
இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பின்னால் தான் நிறைய இளைஞர்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இளைஞர்கள் கூட கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து மாநாடு வந்து அறிவிக்க போகிறாரு கூடிய சீக்கிரத்தில். அந்த கட்சியில் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் இணைவதற்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதன் மூலமாக இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த இளைஞர்கள் இப்போ விஜயோட கட்சிக்கு தாவுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி
சொல்லுவாங்க, அந்த கட்சியில் இருக்கவங்க கொஞ்சம் பேர் சொல்லத்தான் செய்வாங்க.
ம் ம்
கேட்டிங்களா? கொள்கை எப்படி நம்ம வந்து சாப்பிடும்போது உப்பு சரியாக இருக்குது, குழம்பு ருசியாக இருக்குன்னு நினச்சி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இது வரைக்கும் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் மக்களுக்காக போராடுறது ஒரே ஒருத்தர் தான், சீமான் ஒரு ஆள் தான்.
ம் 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 ம்
கேட்டிங்களா? அதுக்கப்புறமும் அவன் வந்து அங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு சொன்னால் அவன் வந்து எங்கே போயும் பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பாக.
கேட்டிங்களா? எங்கே போனாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா சிந்திக்க தெரியலை, சிந்திக்க தெரியாத ஒரு முட்டாளாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ம் கண்டிப்பாக.
அனைத்து போராட்டத்துக்கும் எங்கேன்னாலும் சரி, வெள்ளம் வந்துருச்சா, நிலத்தை அரசு எடுக்குதா, யாரோ ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கான்னா அங்கே நின்று போய் நிற்கிறது சீமான் ஒரு ஆள் தான்.
ம்
சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் நிற்குது.
ம்
வேறு எந்த கட்சியும் போய் நிற்கிறது இல்லை.
3 தாட்டி 4 தாட்டி ஜெயிச்சு முதல் மந்திரியான கட்சியும் போய் நிற்கிறது இல்லை, எதிர்த்து நிற்கிற கட்சியும் நிற்கிறது இல்லை, மேலே ஆள்ற கட்சியும் நிற்கிறது இல்லை, மேலே துணைக்கு நிற்கிற காங்கிரஸுக்கும் நிற்கிறது இல்லை. கேட்டிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதுக்கு எடுத்தாலும் நான் தான் அப்படின்னு சொல்லி சீமான் தான் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சீமான் தான் கூப்பிடுறாங்க, அண்ணா இவ சிக்கலாயிருச்சு ஓடியாங்க அண்ணான்னு.
எல்லாத்துக்கும் சீமான் தான் நிற்கிறாரு.
ஆமாம்,
ஒரு எலெக்ஷன் அறிவித்தாலும் முதலாள் அவர் தான் நிற்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனாலும் அவர் தான் முதல்ல நிற்கிறாரு. ஒரு போராட்டம், ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு திட்டங்கள் போட்டாலும் அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு முதலாளாக சீமான் தான் நிற்கிறார். எல்லாத்துக்கும் சீமான் முதலாளாக நிற்கிறாரு. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு வாக்களிப்பதில் கடைசியாக தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
அது
கண்டிப்பாக அந்த மக்கள் திருந்தாத வரைக்கும் கொஞ்சம் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் வளர்ச்சி வந்து படிப்படியாக வளர்ந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறத.
ஆமாம். இல்லை இல்லை, படிப்படியாக வளர்ந்துட்டு தான் இருக்குது. அதில் இவ்வளவு போட்டி போட்டு ஓட்டுக்கு காசு, ஒவ்வொரு நாளும் காசு, காலையில் ஏன்னா இங்கே வந்து இருந்தால் போதும் 1000 ரூபா வாங்கிட்டு போகலாங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ, அரிசி வேணுமோ, பருப்பு வேணுமோ எல்லாம் வாங்கி கறிக்கு முதல்ல வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமும் இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல.
ம் ம்
இந்த நெருக்கடியிலையும் திருட்டு ஓட்டு போட்டிருக்கான், காசு கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கான்.
கண்டிப்பாக. ம். அதாவது அதிமுகவுக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வரலாம், திமுகவுக்கு அப்புறம் ஆட்சிக்கு அதிமுக வரலாம். ஆனால் நாம் தமிழரை பொறுத்தளவு என்றைக்குமே அந்த வாக்குகள் வந்து அவங்களோட ஆட்சி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
என்னென்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதிமுக சென்ற முறை வாங்கிய ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை கம்மியாக இருக்குண்ணா.
ஆமாம்.
இப்போ திமுக வாங்கின வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முறை கம்மியாகலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி வாக்குகள் தான் எப்போவுமே ஒரு நிலையானது, நிரந்தரமானது. அதே போல் படிப்படியாக ஒரு எண்ணிக்கையில் அதிகமாகிட்டு வரக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய நமது தமிழ் போர் சேனலில் இணைந்து பல கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.